அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, இது மறைக்கூறும் இறைத்தூதர்கள் பாகம் பதினேழு. இதில் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மிக சிறந்தவர்கள் என்பதை பற்றி நம்ம தெளிவாக புரிந்து கொள்ளணும். ஏன்னா அவர் தப்பு செஞ்சார், அதனால தான் அவரை பூமியில் இறக்கி விட்டுட்டான். அந்த பாவம் யுகம் யுகமாக தொடர்ந்துக்கிட்டே வந்துச்சு. பிறகு இயேசுநாதர் வந்து தான் அந்த பாவத்தை எல்லாம் கழுவும் விதமாக அவர் ஏற்றுக்கொண்டு சுமந்து கொண்டார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கட்டுக்கதையை மக்களுக்கு மத்தியில் சொல்லி என்ன உலகம் முழுவதிலும் கிறிஸ்தவர்களாக இருக்கக்கூடியவர்கள் மக்களை மூளை செலவு செய்கிறாங்க, பொய்யான இந்த பிரச்சாரத்தை பரப்புகிறார்கள். இது அல்லாஹ் சொன்னது இல்லை, அந்த மதத்தை உருவாக்கியவர் பவுலடியார் சொன்னது அது. அதை தெளிவாக நம்ம புரிந்து கொள்ளணும். இங்கே அல்லாஹ் ரபுல் ஆலமீன் திருமறை குர்ஆனில் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுகிறான். ஆதம், முதல்ல ஆதம், நூஹு, இப்ராஹிம் இவர்களின் குடும்பத்தாரையும், அதை அடுத்து இம்ரானின் குடும்பத்தாரையும். அதுக்கு ரொம்ப காலத்துக்கு பிற்பாடு என்ன பண்ணுறாங்க, இம்ரான் சொன்னால் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவங்களுடைய குடும்பத்தார்கள் அகிலத்தாரை விட அல்லாஹ் தேர்வு செய்து விட்டான். அவர்களில் சிலர் மற்ற சிலரின் வழித்தோன்றர்கள், அல்லாஹ் செவியுறுபவன் அறிந்தவன் என்று மூணாவது அத்தியாயம் முப்பத்தி மூணாவது வசனம் முப்பத்தி நாலாவது வசனங்களில் சொல்லி காட்டுகிறான். அப்போ இந்த வழித்தோன்ற, அதாவது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இவர்களின் குடும்பத்தாரையும் மேலும் இம்ரானின் குடும்பத்தாரையும் அகிலத்தாரை விட அல்லாஹ் தேர்வு செய்து விட்டான். அப்ப இவர்களை அல்லாஹ் தேர்வு செய்து கொண்டு அவர்களை பொருந்தி கொண்டு விட்டான். அதனுடைய அர்த்தம். இதில் யாருமே தவறு செய்தவர்கள் கிடையாது. சரியா? இதை தெளிவாக நம்ம புரிந்து கொள்ளணும். அனைவரும் என்ன அகிலத்தாரை விட, இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக கவனிக்க வேண்டியது, உலகத்தில் உள்ள மனித சமுதாயத்திலேயே மனிதர்களிலேயே மேன்மை மிக்கவர்களாக தேர்வு செய்யப்பட்டவர்கள் என்பதை கவனத்தில் வைத்துக் கொள்ளணும். ஆதமும் நூஹையும் இப்ராஹீமின் குடும்பத்தாரையும் இம்ரானின் குடும்பத்தாரையும் அகிலத்தாரை விட அல்லாஹ் தேர்வு செய்து கொண்டு விட்டான். அவர்களில் சிலர் மற்ற சிலரின் வழித்தோன்றர்கள். இவர்கள் யாருன்னு கேட்டால் சிலர் சிலருடைய வழித்தோன்றர்கள் தான், புதிதாக வானத்திலிருந்து இறக்கப்பட்டவர்கள் அல்ல என்பதை தெளிவாக மூணு முப்பத்தி மூணு முப்பத்தி நாலு ஆகிய வசனங்கள்ல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இவைகளையும் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மிக சிறந்தவர்கள் என்பதில் மாற்று கருத்து இல்லை. அதை அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அங்கீகரித்திருக்கிறான் என்பதை நாம் விளங்கி செயல்பட வேண்டும்.